விஜய்க்கு நமக்கு சப்போர்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் பிஜேபி, ஒரு பக்கம் இது, எல்லாம் சப்போர்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நீ என்ன பண்ணாலுமே அதை சரி பண்ண முடியாதுல்ல சார். காசு கொடுத்தா சரியாயிருமா? இப்போ சாதாரணமாக ஒரு நம்மளை ஒருத்தன் இடிச்சுட்டு போயிடுறான், ஒரு சின்ன காலில் பட்டுருது, இந்த பஸ்ஸில் ஏறுறாங்க போகிறான் மக்கள். அவன் திரும்பி பார்க்கும்போது சாரி சார் தெரியாமல் போயிட்டு, இந்த ஒரு சாரி சொன்னதுமே அவன் அடிபட்டதை கூட விட்டுறான். அவன் எதுவுமே சொல்லாமல் போனான், காலை மிதிச்சுட்டு ஒரு சாரி கூட சொல்லாமல் போகிறான் பார். இது நம்ம பார்த்துருக்கோம்ல. ஆக அவன் என்ன எதிர்பார்க்குறான்? பாதிக்கப்பட்டவன், சார் தப்பாக நினச்சிக்காதீங்க சார், தெரியாமல் நடந்து போச்சு, இது சாரி, இதைத்தானே எதிர்பார்க்குறான். நீ காலில் அடிபட்டவனே, காலில் மிதிப்பட்டவனே, சும்மா தோலில் அடிபட்டவனே சாரி எதிர்பார்க்குறாங்க போது 41 பேர் செத்துருக்கானா எதிர்பார்க்க மாட்டானா? ஆதவ் அர்ஜுனா ஒரு இது போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா பதிவு. அது என்ன பதிவு சார்? அது என்ன பதிவு அது? அதாவது மற்ற இதில் மாதிரி தமிழ்நாடு போர்க்களமாகணும், அப்போ இங்கே போர்க்களம் ஆகணும்னு தான் அந்த மீட்டிங்கிலே முயற்சி பண்ணீங்களா? இவங்க குறிக்கோள் என்ன சார்? என்ன கொள்கை கேளுங்க. ஏடிங்க ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பணும், பாஜக என்னது ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பணும், தவெக ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பணும், அன்புமணி ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பணும். சார் சில நேரங்கள்லாம் பேர் வரணும், குற்றம் சாட்டணுங்கிறதுக்காக தப்பு தப்பாக விஷயங்கள்லாம் அறிக்கை கொடுக்குறாங்க. விஜயகாந்த வந்து ஒரு மீட்டிங்கு ஒரு இது முடிச்சுட்டு போகிற வழியில் ஒருத்தன் செத்துட்டான். இவர் கேள்விப்பட்ட உடனே அப்படி வண்டி திருப்பி அவன் ஊருக்கு போய் தரையில் உட்காந்துருக்கார் சார். அந்த இறந்த பையன் இதில் வந்து அவன் இது இருக்குது, தரையில் உட்காந்துருக்காரு. லேடிஸ் எல்லாம் பின்னால் நிற்கிறாங்க. ஒரு உயிர் தானே அப்படின்னு நினச்சாரு. அவன் எனக்காக உயிரவே விடுன்னு சொன்னவன், அப்படிப்பட்டவன் உயிர் போய் நிற்கிறாங்க போது அப்படின்னா என்ன? நீங்கள் பார்த்தீங்கன்னா 100 காரில் ஒரு அம்மா வந்து நட்டாங்க அடிக்கல், கல்லு தான் இருக்குது, அந்த அம்மாவை காணோம் எப்படின்ட்டு. இப்போ அதே போல் வந்து ஏன் இதெல்லாம் மக்களை தொல்லை பண்ணி நடிச்சுட்டே போயிருக்க வேண்டியதானே? இப்படி விஷயங்கள்லாம் இது நான் ரஃபாக சொல்கிறேன். அது பார்த்தா அப்படி அவங்கள சொல்கிற மாதிரியே இருக்கும். அதே கூட வந்து
இல்லை, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, ஏன் இப்படியெல்லாம் வந்து மக்களை தொல்லை பண்ணி நடிச்சுட்டே போயிருக்க வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம்
இது என்னைக்கோ எழுதின டயலாக். இந்த சமயத்துக்கு இப்ப அதை திருப்பி நீங்க சொன்னீங்கன்னா பவரா இருக்கு.
பாரு விஜய்க்கு சொன்ன மாதிரி இருக்கும். இல்லை இல்லை சொல்கிறேன் நான். அதாவது நான் வந்து எனக்கு நான் என்ன எழுதுறேன்னா அதெல்லாம் பின்னால் நாட்டில் நடந்துருக்கு. மினிஸ்டர் போய் அடித்தது, உள்ளே போய் அடித்தது, துரத்துனது எல்லாமே நடந்தது. இதே கேள்வி என்கிட்ட கேட்பாங்க, என்ன நீங்கள் சொன்னது பூரா பின்னால் நடக்குது. ஒரே ஒரு படம் மிஸ் ஆயிடுச்சு, அரசியலுங்கிற படம் மம்முட்டி நடித்தது. நானும் செல்வமணி இணைஞ்சாவே நான் நாங்கள் எங்களுடைய காம்பினேஷன் சூப்பர் படம். அந்த படம் கரெக்ட் டயத்தில் ரிலீஸ் ஆகியிருந்தால் அதுவே ஒரு பரபரப்பை பெருசாக கிரியேட் பண்ணியிருக்கோம். அது என்னென்னா ஒரு வருஷம் தள்ளி போய் நான் படத்தில் என்னென்னமோ வச்சுருந்தோமோ அதெல்லாம் நாட்டில் நடந்துருச்சு.
ஆ
அப்போ என்ன பார்க்குறவனுக்கு என்ன இதெல்லாம் தூக்கி அப்படி வச்சுட்டாங்க அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி அது ஒரு ராசியோ இல்லை ஒரு கணிப்போ. நான் வந்து சில நேரங்களில் சொல்லுவேன் சில பேர்கிட்ட, எனக்குன்னு ஒரு கருத்து கணிப்பு டீம் வச்சுருக்கீங்க. டீமுன்னா ஃப்ரெண்ட்ஸ் டீமுன்னா அப்படி இல்லை. இப்போ ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நடந்துச்சா, தினகரன் நிற்கிறாரு அவங்க குக்கரில். எனக்கு எல்லா கட்சியிலையுமே நண்பர்கள் இருக்காங்க, பொதுவான நண்பர்கள் இருக்காங்க. இவங்க காமனாகவே என்கிட்ட மனம் விட்டு பேசுவாங்க. ஏடிஎம்காரவங்க சொல்லுவாங்க அவர் தானே ஏடிஎம்கே ஜெயிக்காதுன்னுப்பாங்க, திமுககாரவங்க திமுக ஜெயிக்காதும்பாங்க. அதாவது எல்லாமே அனலைஸ் பண்ணி சொல்லக்கூடியது. இது எல்லாம் கேட்பேன். அப்புறம் நான் ஒரு கால்குலேஷன் போடுவேன், போட்டு சொல்லுவேன். அது கிட்டத்தட்ட மேக்சிமம் கரெக்டாக இருக்கும். தேர்தல் மட்டும் சொல்லலை, பொதுவாகவே சில விஷயங்கள்லாம் அரசியலில் நான் வந்து ஓபிஎஸ் தர்மயுத்தம் நடக்கும்போது நான் இருக்கும்போது அவர் நம்ம எங்கள் சார்பாக வந்து மதுசூதனன் நிற்கிறாரு, எடப்பாடி இவர் தினகரன் நிற்கிறாரு. அந்த எல்லாம் முக்கியமானவங்களும் உட்காந்துருக்கும்போது தினகரன் தான் ஜெயிப்பார்னு சொல்லி என் கூட பெரிய சண்டை. அவங்க என்ன நீ தினகரன் தான் ஜெயிப்பார்னு சொல்கிற ஓச்சான்னாங்க. தினகரன் தான் ஜெயிப்பார், எனக்குன்னு ஒரு கருத்து கணிப்பு டீம் இருக்குது இப்படின்னு தான் சொன்னேன். யார் அந்த கருத்து கணிப்பு டீம்? எல்லாம் மக்கள் தான், ஒன்றும் கிடையாது. இங்கே எங்கள் தெருவில் பார்த்தீங்கன்னா 10 வண்டி போகும், 3 4 5 மீன் வண்டி, 3 4 காய்கறி வண்டி எல்லாம் போய்கிட்டே இருக்கும். அந்த எல்லாமே பாவம். அதில் விற்கிறவங்க எப்படிப்பட்டவங்க? ஆனால் அவனுக்கு அரசியல் தெரிஞ்சவங்க சார் இருக்காரா அப்படின்னு கேட்பேன் என் ஒய்ஃப்ட்ட.
ம்
சார் இது வெளியே போயிட்டாருன்னு. அம்மா அதெல்லாம் பேச சொல்லுங்கம்மா, அதெல்லாம் அப்பா அவனுடைய பல்ஸ் நமக்கு தெரியுது. அது நம்மள்ட்ட நேராக பேசினாலுமே சார் நீங்கள் தான் சார் சொல்லணும் அப்படிங்கும்போது அவன் என்ன ஓட்டம் என்னங்கிறது நமக்கு தெரியும். இதுதானே சாம்பிள். இவங்க போய் எடுக்கிறவங்க ஒரு பத்திரிக்கையாரவங்க சில பேர் அவங்கவுங்களுக்கு சாதகமான கட்சிக்கு சொல்கிறாங்க. இந்த நான் பேட்டி ஆரம்பிக்கும் போது கூட நான் ஒரு சொல்லணும்னு நினச்சேன், உங்கள்கிட்ட முன்னாலே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கேன், இப்பவும் சொல்கிறேன். இது வந்து கதை, திரைக்கதை, வசனம் எழுதி டைரக்ட் பண்ணுற Liaqat alikhan. ஆனால் நான் முன்னால் உட்காந்துருக்கேன். நான் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கேன். அந்த அரசியல் கட்சி சம்மந்தப்பட்டவன் நான் உட்காரலை.
ம்
ஏன்னா நான் என்னைக்கு அந்த அரசியல் கட்சி
ஒரு ரைட்டராக இருக்கு.
போகணுன்னா நான் நிறைய சினிமா வாய்ப்பெல்லாம் இழக்க வேண்டியாயிடுச்சு. 10 வருஷம் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எனக்கு வந்தது பூரா அரசியல் படமாக வந்தது. என்னதான் பண்ணுனாலுமே போலீஸ் இது பண்ணாவோ, அதிகாரிகளை குறை சொன்னாவோ, அமைச்சர் குறை சொன்னாவோ, ஆளுங்கட்சியை தான் குறை சொல்கிற மாதிரி முடியும்.
அதனாலேயே நான் அதை இழக்க வேண்டியது போச்சு. அப்புறம் தான் யோசித்தேன், நம்ம என்ன இந்த அரசியல் பேசாமல் நம்ம சினிமாவிலே இருந்திருக்கலாமே, இப்போ நிறையா ஊடகங்கள்லாம் பெருசாகிடுச்சு, தப்பு பண்ணிட்டோமே, இது எல்லாத்த விட உண்மையை சொல்ல முடியலையே, பேச முடியலையில. நான் பார்க்குறேன், சில இதெல்லாம் பார்க்குறேன். உதாரணத்துக்கு சொல்கிறேன் பேர் கரு பழனியப்பன் பேசுகிறாப்புல, இன்னொரு பக்கம் ஒரு பேசுகிறாப்புல, சினிமா இன்னொரு பக்கம் பேசுகிறாப்புல, அமீர் ஒரு பக்கம் பேசுகிறாப்புலங்கும் போதெல்லாம் இன்றைக்கி அவங்க நடுநிலையாளருங்க வருஷம் தான் வந்தவங்க. இப்போ நான் வந்து நடுநிலையாளர் இருந்தால் எங்கெங்கெல்லாம் போயிருக்கலாம்ல, என்னை நாலு பேர் கூப்பிட்டுருப்பாங்கல்ல. இங்கே அரசியல் இருந்தால் கூட அதுவும் எனக்கு ஒரு பப்ளிசிட்டியாக இருக்கும்ல.
ம்.
ஆக உண்மையை சொல்ல முடியலையேங்கிற தவிப்பு எனக்கு உள்ளுக்குள்ளே இருந்துச்சு. உண்மையை சொல்லுவோம், அதனால் வந்து யார் என்ன குறை சொன்னாலும் என்ன இருந்தாலும் நான் அப்பவும் பயப்படல, இப்பவும் பயப்பட போகிறதில்ல. அதனால தான் சொல்கிறேன், நான் வந்து ஒரு எழுத்தாளனா, சினிமா எழுத்தாளனா உங்கள் முன்னால் உட்காந்துருக்கேன். அதனால் வந்து எந்த கட்சி குறையில் என் மனசில் எது நியாயமோ, எது மக்களால் பேசப்படுதோ அதை நான் கரெக்டாக சொல்லுவேன். அதனால் நீங்கள் என்ன வேணாலும் கேட்கலாம்.
ஆனால் இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டில் உள்ள எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு அரசியல் தலைவரும் மக்கள்னா ஒரு மனிதத்தன்மையோடு தான் இருந்தாங்க. எல்லா தலைவர்களும் எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலுமே அப்படிதான் இருந்தாங்க.
சார் நான் தான்
குறிப்பாக நான் சொல்லும்போது எனக்கு வந்து நடிகர்கள் அரசியலுக்கு போகும்போது கேப்டன் சார், எம்ஜிஆர் சார் அவங்களாம் வந்து அந்த வகையில் பெரிய ஒரு ப்ளஸ். அவங்க ஆக்சுவலாக என்னன்னா மக்களுக்காகவே தான் இருந்தாங்க. மக்களுக்கு ஏதாவது ஒரு துன்புறுத்தலான ஒரு விஷயம் வந்தது, இடையூறு வந்ததுன்னா உடனடியாக அதை சரி செய்வாருங்கிறது தான் கட்சி தலைவர்.
சார்
ஆனால் இங்கே இது ரொம்ப ஆச்சரியமாகவும் இது ரொம்ப புதுசாகவும் இருக்கு.
இல்லை சார், பக்குவம் இல்லாத அரசியல்.
இல்லை, இதுக்கு பக்குவம் இல்லை, இதுக்கு நீங்க இப்போ அரசியல் பக்குவங்கிறது அரசியலுக்கு பக்குவம் தேவைப்படுது, மனிதத்தன்மைக்கு எப்படி சார் பக்குவம் தேவைப்படுதுன்னு?
இல்லை இல்லை,
அதாவது என்னன்னா, இப்போ நான் வந்து எந்த அரசியல் கட்சியில நீங்க எதுலையும் இல்லை அப்படின்னே வச்சுக்குவோம். நம்ம மனிதர்களாக இருக்கிறோம், கீழே போகிறோம், ஏதோ ஒரு ஸ்கூட்டரில் அப்படி முன்னாடி போகிறவர் வந்து டமால் அப்படி கீழே விழுந்துடுறாரு. நம்ம தெருவை சேர்ந்தவர் வந்து கீழே விழுந்துடுறாரு. ஏ என்னப்பாச்சு அப்படின்னு ஓடி போய் பார்க்க மாட்டேங்களா? அவங்க கிட்ட போய் தண்ணி குடிச்சிங்களா, உட்காந்தீங்களா அப்படின்னு கேட்க மாட்டோமா? இது இந்த எண்ணம் வந்து எனக்கு வந்துகிட்டே இருக்கு சார். அது எப்படி அது இல்லாமல் போச்சு? 3 நாள் கழிச்சு அவர் பேசும்பொழுது கூட
அதிலோட ஒரு இது இல்லை சார்.
அப்போ கூட இல்லை, ஐயா அந்த குழந்தைங்கள்லாம் இதுவாயிடுச்சு, நீங்கள் வந்து ஒரு வார்த்தை பார்த்துட்டு ஒரு கண்ணீர் விடுறதோ ஏதோ ஒன்று, நீங்கள் ஒரு டிராமாவாக நடிச்சிருக்கலாமே, நடிக்க கூட இல்லை. அந்த இடத்துல உண்மையாகவே யாரா இருந்தாலும் ஒரு எண்ணம் வரும்ல சார். நீங்கள் கட்சியெல்லாம் கூட வேணாம், இது எல்லாம் விட்டுருங்க, கட்சி எதிர்கட்சி சொன்னது போனது அரசியலாக்குறது எல்லாத்தையும் விட்டுருங்க. எனக்கு சிம்பிளா எனக்கு வந்து இந்த ஒரே ஒரு பாயிண்ட் தான் எனக்கு. என் கண்ணு முன்னாடி ஒரு 4 பேர் என்னை பார்க்க வந்தவங்க இதுவாயிடுச்சு, அதில் குழந்தைங்கள்லாம் பாதிக்கப்பட்டாங்க. அவங்கள ஏன் வந்து கேட்கலங்கிற கேள்வி இன்னமும் இருக்கு.
நீ என்ன பண்ணாலுமே அதை சரி பண்ண முடியாதுல்ல சார். காசு கொடுத்தா சரியாயிருமா? இப்போ சாதாரணமாக ஒரு நம்மளை ஒருத்தன் இடிச்சுட்டு போயிடறான், ஒரு சின்ன காலில் பட்டுருது, இந்த பஸ்ஸில் ஏறுறாங்க போகிற மக்கள். அவன் திரும்பி பார்க்கும்போது சாரி சார் தெரியாமல் போட்டு. இந்த ஒரு சாரி சொன்னதுமே அவன் அடிபட்டதை கூட விட்டுறான். அவன் எதுவுமே சொல்லாமல் போனான். காலை மிதிச்சுட்டு ஒரு சாரி கூட சொல்லாமல் போகிறான் பாரு. இது நம்ம பார்த்துருக்கோம்ல. ஆக அவன் என்ன எதிர்பார்க்குறான்? பாதிக்கப்பட்டவன் சார் தப்பாக நினச்சிக்காதீங்க சார், தெரியாமல் நடந்து போச்சு, இது சாரி, இதைத்தானே எதிர்பார்க்குறான். நீ காலில் அடிபட்டவனே, காலில் மிதிப்பட்டவனே, சும்மா தோலில் அடிபட்டவனே சாரி எதிர்பார்க்குறாங்க போது 41 பேர் செத்துருக்கானா எதிர்பார்க்க மாட்டானா? எதிர்பார்ப்ப. விஜயகாந்த வந்து ஒரு மீட்டிங்கு ஒரு இது முடிச்சுட்டு போகிற வழியில் ஒருத்தன் செத்துட்டான். இவர் கேள்விப்பட்ட உடனே அப்படி வண்டி திருப்பி அவன் ஊருக்கு போய் தரையில் உட்காந்துருக்கார் சார். அந்த இறந்த பையன் இதில் வந்து அவன் இது இருக்குது, தரையில் உட்காந்துருக்காரு. லேடிஸ் எல்லாம் பின்னால் நிற்கிறாங்க. ஒரு உயிர் தானே அப்படின்னு நினச்சாரு. அவன் எனக்காக உயிரவே விடுன்னு சொன்னவன், அப்படிப்பட்டவன் உயிர் போய் நிற்கிறாங்க போது அப்புறம் நான் என்ன? அதானே சார் தலைவன். நான் ஒரு இங்கே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கிற முன்னாடி மன்றமாக இருக்கும்போது இந்த இது பக்கத்தில் டி நகர் பக்கத்தில் ஒரு குடியிருப்புகள் இருக்கும், சின்ன சின்ன குடியிருப்பு. அதில் விஜயகாந்த் மன்றத்தை சேர்ந்து ஒருத்தன் வந்து ஐயப்பன் கோவிலுக்கு போயிட்டு வந்து வர வழியில் ஆக்ஷனில் இதாகிட்டான். அந்த இதுக்கு இவர் விஜயகாந்த் போகிறார், நாங்களாம் கூட போகிறோம். சின்ன வீடு, புரிஞ்சுதான் போகணும் வைக்க. இவர் போனதுமே அந்த பையனோட அம்மா தங்கச்சி எங்கச்சிலாம் ஓண்டு அழுகு. அது எனக்கு என்ன இன்றைக்கி என்னோட பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இன்னும் அது. அவர் அப்படியே பிடிச்சிட்டார். ஏம்மா அந்த புள்ள போனான்னம்மா, விஜயகாந்துங்கிற இந்த புள்ள இருக்கம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா, பிள்ளைகளை நான் படிக்க வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டார். எது எது சார் இது? எது உங்களுக்கு சொல்லுங்க சொல்லுங்க. ஒரு ஸ்டண்ட்மேன் ரவிங்கிறவன் இவருக்கு டூ போட்டுட்டு ஏவிஎம்மில் வந்து விழுகும்போது இறந்துட்டார். வெளியே இருக்கார். கிளம்பி போய் அந்த டோட்டல் ஊர்வலம் எண்டு வரைக்கும் இருக்கார் சார். ஆரம்பத்திலேருந்து போய் எண்டு வரைக்கும் இருந்து இது பண்ணி வச்சுட்டு வர இருக்கார். ஏன்? நமக்காக டூ போட்டவன், நமக்காக போட்டவன். அப்போ ஒரு குற்ற சின்ன ஒரு ஃபீல், நம்ம போட்டவன் தானே போயிட்டான். அந்த அந்த எத்தனை உதாரணம் நான் சொல்லலாம் சார், எவ்வளோ உதாரணம் வேணாலும் சொல்லலாம். ஒரு எம்ஜிஆரை பற்றி ஒரு இன்சிடென்ட் சொல்லுவாங்க. ஒரு பிளாட்ஃபார்மில் ஒருத்தன் பீடா கடை மாதிரி வச்சு போட்டுக்கிட்டான். அந்த வருமானத்தில் தான் குடும்பத்தை பிள்ளைகளை கவனிச்சிட்டு இருந்தான்.
இந்த டிராஃபிக் போலீஸ் அதெல்லாம் போயிட்டு இனிமேல்லாம் போடக்கூடாது அப்படி இப்படின்னு இது பண்ணியிருக்கான். இந்த ஆள் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லியிருக்காரு. அவர் எம்ஜிஆர் தெரிஞ்ச ஒருவர் வான்னு கூட்டு போயிட்டார் ராமாவரம் தோட்டத்துக்கு. அப்போ எம்ஜிஆர் சிஎம். இது மேட்ரு, அதை வச்சு தான் வந்து அவன் பொழைச்சிக்கிட்டு இருக்கான். இவங்க அந்த கடை போடக்கூடாது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கய்யா கேட்டுக்கிட்டாராம். மறுநாள் வந்து வண்டி வருது, இந்த ரோட்டில் போட சொல்கிறார். அப்போ பிளாட்ஃபார்மில் பீடா கடை போட்டிருக்க இடத்துல வண்டியை நிறுத்த சொல்கிறாரு. இறங்கி போய், என்ன நாகராஜ் சௌக்கியமா, நல்லா இருக்கியா, வியாபாரம்லாம் எப்படி இருக்குது, பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க? இது எம்ஜிஆர் போய் இறங்குனதுமே போலீஸ் வருவான் இல்லை, எல்லாம் வருவான்ல. அப்போ நாகராஜ் என்ன எப்படி பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா, அது எப்படி ஏதாவதுன்னா சொல்லு அப்போ சொல்லிட்டு போகிற. ஒன்றும் இல்லை, கடை நீ தாராளமாக வச்சுக்க நாங்கள் சொல்லலை, நல்லா இருக்கியா, அந்த வியாபாரம் நல்லா இருக்கா, இதை வச்சு குடும்பம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கான்னு கேட்டு வண்டி ஏறி போயிட்டார். அடுத்த நிமிஷம் என்ன பண்ணானுங்க, இந்த வைக்கக்கூடாதுன்னு சொன்னோம்னா, ஐயா நீங்கள் எம்ஜிஆரே இறங்கி வந்து உங்களை விசாரிக்கிற அளவுக்கு இருக்கீங்க, நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டாப்புல. ஒரே நேரத்தில் பாருங்கள், இவர் முதலமைச்சர் பதவி தப்பாக யூஸ் பண்ணல, இங்கே வச்சுட்டு போட்டோம் ஏன் சொல்றீங்கன்னு யூஸ் பண்ணலை. அதே நேரத்தில் அவன் பாதிக்கப்பட்ட குடும்பம் வாழணும். அதுதானே சார் ஒரு அரசியல் ஞானம், அரசியல் அறிவு. ஏன் சார் இந்த அறிவெல்லாம் போச்சு உங்களுக்கு? பார்த்தா அவன் ஒரு ஆதவ் அர்ஜுனா ஒரு இது போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா பதிவு. அது என்ன பதிவு சார்? அது என்ன பதிவு அது? அதாவது மற்ற இதில் மாதிரி தமிழ்நாடு போர்க்களமாகணும், அப்போ இங்கே போர்க்களம் ஆகணும்னு தான் அந்த மீட்டிங்கிலே முயற்சி பண்ணீங்களா? அப்போ என்ன நினைக்க, என்ன மாதிரி ஆளு நினைக்கிறது? நீங்கள் அங்கே இப்படி ஆகும்னு நினச்சி திமுக அரசுக்கும் ஸ்டாலினுக்கும் மிகப்பெரிய கெட்ட பேர் ஒன்று உருவாகும் நினச்சிங்க. அது 40 பேர் இறந்ததோடு போயிடுச்சு. ஏன்னா அதுக்குள்ளே வந்து எல்லாம் இப்போ மீடியாக்கள் இருக்கிறனால வந்து ஒன்றும் பண்ண முடியல. சர் சருன்னு வந்தானுங்க, ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு போனாங்க, இது பண்ணாங்க போது மக்கள் வந்து அதில் வந்து டைவெர்ட் ஆகிட்டான். பட்டு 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 கொண்டு போகிறாங்க கூட்டு போகிறாங்க அப்படின்னு டைவெர்ட் ஆகிட்டான். நீங்கள் அது ஒழுங்கு நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கலைங்கிறதுக்காக தான் மறுநாள் பதிவு போட்டீங்களா? பெரிய போராட்டம் நடக்கணும், போராட்ட களமாக மாற்றணும்னு. அப்போ நீ யார்? இப்போ 10 பாஜக எம்பி அனுப்பிச்சு கரூரை கேட்டாங்கல்ல, ஆரூர்தாஸ் ஆதவ அர்ஜுனா டெல்லிக்கு தானே போயிருக்காப்புல, அங்கே அரெஸ்ட் பண்ணி ஒரு மாநிலத்தில் கலவரத்தை உருவாக்குறான்னு ஒருத்தன் இது பண்ணுறானோ அது கூட ஒப்பிட்டு சொல்கிறது பார்த்தா முதல் யார் நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும்? மத்திய அரசாங்கம் அரெஸ்ட் பண்ணீங்களா?
இல்லை கண்டனம் தெரிவிச்சிங்களா? எல்லாம் பிளான்டு சார். என்னை கேட்டிங்கன்னா எல்லாம் பிளான். நான் வந்து எந்த கட்சிக்கும் சப்போர்ட்டாவோ தவறான தகவலோ கொடுக்கல. நான் பார்த்தது எரிஞ்சது என்கிட்ட பேசுகிறவங்க, ஃபோனில் பேசுகிறவங்க, நேரில் பேசுகிற பாமர மக்கள், இவங்கெல்லாம் சொன்னதை வச்சு சொல்கிறேன். இவங்க எல்லாம் சேர்ந்து எப்படியாவது இவங்க குறிக்கோள் என்ன சார்? என்ன கொள்கை கேளுங்க. ஏடிஎம்கே ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பணும். பாஜக என்னது ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பணும். தவெக ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பணும். அன்புமணி ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பணும். சார், சில நேரங்கள்லாம் அவங்க பேர் வரணும், குற்றம் சாட்டணுங்கிறதுக்காக தப்பு தப்பாக விஷயங்கள்லாம் அறிக்கை கொடுக்குறாங்க சார். அதையும் படித்த ஜனங்க நம்புவாங்கன்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக பண்ணுறாங்க சார். இவரால் முடியும். யாரோ ஒருத்தர் அன்னைக்கு இப்போ பாஜக தலைவர் தான் சொன்னார், ராஜான்னு தான் நினைக்கிறேன், H Raja, Stalin is most dangerous than Karunanidhi. கருணாநிதியை விட ஸ்டாலின் வந்து மோஸ்ட் டேஞ்சரஸ்னாருன்னா அப்படி நிர்வகிக்கக்கூடியவர். ஆனால் அவரை எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு சுற்றி எதிரில் நிற்கிறான். சினிமாவா சார்? ஒரு ஹீரோ 10 பேர் அடித்து போட்டு போகிறதுக்கு இல்லை இல்லை உங்களுக்கு அது வேறு வழி இல்லை. இந்த பொறுமை அவருக்கு எப்படி வந்துச்சுங்கிறது எனக்கு தெரியும். இந்த பொறுமை இப்போ கோர்ட்டு சொல்லிடுச்சா, எல்லாம் சொல்லிச்சு, நீங்கள் பண்ணதெல்லாம் தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அரெஸ்ட் பண்ணலன்னு கேட்குது அரசாங்கத்தை. ஏன் அரெஸ்ட் பண்ணல, ஏன் அந்த வாகனத்தை பறிமுதல் பண்ணல, இப்படிலாம் கேட்குது. அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிவிட்டு என்ன, விஜய்க்கு நமக்கு சப்போர்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் பிஜேபி, ஒரு பக்கம் இது, எல்லாம் சப்போர்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு.